வள்ளுவ பெருந்தகை அறிவுடைமை அப்படின்ற அதிகாரத்தில் முதல் குறளில் சொல்கிறாரு, அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளழிக்கலாகா அரண் அப்படின்னு சொல்கிறார். அறிவு அற்றம் காக்கும் கருவி, நம்முடைய இறுதி வராமல் காப்பாற்றுகின்ற ஒரு கருவி. அப்படின்னா இறுதி வராமல் காப்பாற்றுறதுன்னா என்ன? எல்லாருக்கும் ஆரம்பம்னு ஒன்று இருந்தால் முடிவுன்னு ஒன்று இருக்கும், நமக்கு இறுதின்னு ஒன்று வரும். அது இறுதி வராமல் காக்கும் கருவி அறிவு. அப்படின்னா என்ன? நமக்கு பல பிறவிகளை தாண்டி இங்கே வந்திருக்கோம். இந்த பிறவி கிடைத்தற்கரிய பிறவி. இதில் இறைவன் நாம் அறிவு விளக்கம் பெறுவதற்குண்டான வாய்ப்புகளை, சந்தர்ப்பங்களை, அறிவை நமக்குள்ளே வச்சு அனுப்பியிருக்கார். நம்ம அந்த சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி அறிவு விளக்கம் பெற்று எது மெய் எது பொய், இந்த நீர்க்குமிழி வாழ்க்கையிலேருந்து பிறவி சுழல்லேருந்து நாம் தப்பிக்கிறது எப்படி அப்படின்றதையெல்லாம் நம்ம தெரிஞ்சிக்கிறதுக்கு இந்த அறிவு தான் மூல காரணம். அப்போது இந்த அறிவு அற்றம் காக்கும் கருவி. நம்முடைய இறுதின்னா என்ன? எல்லாருக்கும் இறுதி உண்டு, எல்லா உடம்புக்கும் எக்ஸ்பைரி டேட் உண்டு. ஆனால் இப்போ சில பேர் அதிலேருந்து தப்பிச்சாங்களே, அது ஏன்? இப்போ வள்ளல் பெருந்தகை, மாணிக்கவாசக பெருந்தகை, இது மாதிரி அவங்கெல்லாம் முத்தி அடைந்த அத்தனை ஆன்மாக்களும் இறுதியிலேருந்தே அவங்க தப்பிச்சிட்டாங்க, அவங்களுக்கு அழிவு கிடையாது. அதுதான் இறைவனுடைய திருவடி சேர்றது. அவர் கரெக்டாக அப்படி சுட்டி காட்டாமல் வள்ளுவ பெருந்தகை குறிக்கிறது இதுதான். அறிவு அற்றம் காக்கும் கருவி. உனக்கு இறுதி வராமல் காக்கும்னா எப்படி இறுதி வராமல் இருக்காது, ஆனால் எந்த முறையில் வரும் அதை நாம் நம்முடைய அறிவை கொண்டு செல் செய்யணும், இறைவனுடைய திருவடிகளை பற்றணும். இதைத்தான் எல்லா மகான்களும் சொன்னாங்க. சூக்ஷ்மமாக சொல்கிறாரு வள்ளுவ பெருந்தகை, அறிவு அற்றம் காக்கும் கருவி. இதை செருவார்க்கும் உள்ளழிக்கலாக அரண். நம்மகிட்ட சண்டை போட்டாலும் இதை திருடிட்டுலாம் போக முடியாது, எடுத்துகிட்டெல்லாம் போயிட முடியாது. ஏன்? இது அப்பேற்பட்ட கோட்டைக்குள்ளே இருக்குது, அரணில் இருக்குது. ஆமாம், நம்ம உடம்புல ஸ்கல் ரொம்ப கெட்டியான பகுதி, லாக்கரில் வச்சு பூட்டின மாதிரி பத்திரமா இருக்குது அறிவு. அதை பயன்படுத்தி எங்கே, எப்போ, எப்படி, எதை தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கிட்டதை எப்படி அப்ளை பண்ணணும், இந்த உடம்பு இந்த உடம்பை கொண்டு இந்த பிறவி ஏன் எடுத்தோம், நல்லதோர் வீணை செய்தே நலங்கெட புழுதியில் எரியக்கூடாது அப்படின்னு நம்ம அறிவை கொண்டு பயன்படுத்தி கண்டுபிடித்து விட்டோமானால் அறிவு அற்றம் காக்கும் கருவி இது.